எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம அந்த கலியுகத்துல கல்கி அவதாரம் எந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த கல்கி அவதாரம் எடுப்பார் இந்த விஷ்ணு அப்படிங்கிறத பத்தியும், எந்த மாதிரியான சிச்சுவேஷனை நம்ம பார்த்தோம்னா அந்த அறிகுறிகள்லாம் வச்சு கல்கி அவதாரம் எடுத்துட்டாரா அப்படிங்கிறத நம்ம உணரலாம் அப்படின்ட்டு நிறைய குறிப்புகள் அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் கற்பனையா என்னன்னு பார்த்தா எதுவுமே கற்பனையாக தெரியவில்லை. இதை பற்றிய குறிப்புகள் எல்லாமே மகாபாரதத்திலேயே வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே நான் ஒரு 3 வீடியோஸ் இந்த கல்கி அவதாரத்தை பத்தி போட்டிருக்கேன். அதையும் பார்த்துருங்க. இதுக்கு வரத்துக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து இந்த கல்கி அவதாரத்தை பத்தி நான் இந்த வரும் நாட்கள்ல பதிவிட போறேன். இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த kritha yugam, Treta yugam, Dvapara yugam, இந்த யுகங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்க மன்னர் ஆட்சி இருந்தது. அதனால இந்த மன்னர்கள் பத்தி தான் வந்து இந்த மகாபாரதத்திலையும் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கலியுகத்துல கல்கி எப்ப அவதாரம் எடுப்பாருனாக்க தர்மத்தை நிலைநாட்ட, அதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்ல வந்து அதர்மங்கள் ரொம்ப தலை விரிச்சு ஆட ஆரம்பிக்குமா. அந்த மாதிரி டைப்ல தான் மக்களை காப்பாற்றி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போறதுக்கு, நல்ல நிலை அப்படிங்கிறத என்னன்றத கடைசியா பார்க்கலாம். சோ அது என்னன்னாக்க, இந்த மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்ச போது எப்போதுமே மன்னர்கள் வந்து மக்களுக்கு தான் செய்வார். ஸோ ஆனா வந்து இந்த கலியுகத்துல கலியுகம் முத்தி அந்த அதர்ம நிலை வரும்போது மன்னர்கள் வந்து மக்கள் கிட்டேன்னு சுரண்ட ஆரம்பிப்பார்களாம். அதுதான் முதல் கட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு நிலையில தான் நம்ம உணர்ந்துக்கலாம் கல்கி அவதாரம் எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த பொறாமை வந்து ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே இருக்கிற அந்த பொறாமை ரொம்ப ஜாஸ்தி ஆகுமா, பகை உணர்ச்சி ஜாஸ்தி ஆகுமா, ஒத்தனுக்கு ஒத்தன் உதவி செய்யணுங்கிற எண்ணம் அடிப்படையிலேயே இருக்காது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மழை வந்து பெய்யறது ரொம்ப குறைஞ்சிடும், நீர்நிலைகள் எல்லாமே தண்ணி இல்லாமல் ஆயிடும். அதே மாதிரி இந்த 3 பெரிய நதிகள் இருக்கு பாத்தீங்களா, கங்கை, யமுனை, சரஸ்வதி, இந்த 3மே வந்து வற்றி போயிடும். அதாவது அந்த இடத்துல எல்லாம் மக்களே உயிர் வாழ முடியாத ஒரு இடமா ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த பெண்களை பற்றி ஒரு சில குறிப்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலை வரும்போது நாமளே உணர்ந்துக்கலாம் இந்த கல்கி அவதாரம் எடுத்துட்டார் அப்படிங்கிறாங்க. ஒண்ணு வந்து இந்த பெண்கள் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே, இந்த 10 வயசுக்குள்ளேயே வந்து ஏஜ் அட்டைன் பண்ணிடுவாங்க. அதாவது அவங்களுடைய அந்த சாப்பாடு அந்த பழக்க வழக்கங்கள்னால அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வந்து பெண்கள் வந்து தன் கணவர்களுக்கு வந்து என்னைக்குமே மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஏச்சு பேச்சு பேசுவாங்க, பிற பெண்களோட தன் கணவரை ஒப்பிட்டு பேசுவாங்க, இல்லை வந்து அவர்களோட தவறான ஒரு இதை வந்து ஒப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குள்ள என்னைக்குமே ஒரு சுமூகமான நிலை இருக்காது, எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருந்துட்டே இருக்கும். அவங்க உறவு முறையில கூட ஒரு முறையே இருக்காது அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் தான், சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதான். ஆனா இந்த மாதிரியான நிலை ஏற்படுங்கிறத அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள்லாம் வந்து பெற்றோர்கள் சொல்வதை கேட்கவே மாட்டார்கள். அதாவது நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு நிலை உச்சக்கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு வந்து இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் மேல ரொம்ப அளவிற்கு அதிகமாக பாசம் வைத்து அவர்களுக்கு வந்து கஷ்டம்னாலே என்னன்னு தெரியக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்கள வந்து வளர்க்கறதுனால அவங்க ரொம்ப கெட்ட வழியில பாதையில போயிட்டு ரொம்ப கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் உள்ள ஆகுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த உலகத்தை ஆள்றதே யாரா இருக்கும்னாக்க இந்த பணபலம் படைத்த பெரிய பெரிய அந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் தான், அதாவது பிசினஸ் பீப்புள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அப்படிதான் அதுல குறிப்பிட்டிருக்கு. பெரிய வணிக இவங்க தான் வந்து இதை ஆளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தீர்ப்புகள்லாம் வந்து அந்த காலத்துல மன்னர்கள்லாம் வந்து அப்படி, அதாவது மக்களோட குறையை கேட்டு தீர்ப்புகள்லாம் உடனுக்குடன் கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்காது, நீதியை நிலைநாட்ட மாட்டார்கள் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் உண்மைங்கிறத தான் நம்ம வந்து ஒத்துக்கணும். இந்த மாதிரி நிலை ஏற்படும் போது நாமளே தெரிஞ்சுக்கலாம் கல்கி வந்து அவதாரம் எடுத்துட்டார் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சரியான நிலைப்பாடு இது வரைக்கும் இல்லை. எப்படி வந்து கல்கி வரப்போறார், என்ன அவதாரம் எடுக்க போறார், என்ன செய்ய போறார் அப்படிங்கிறது இதெல்லாம் தான் நமக்கு வந்து சில குறிப்புகள். அதே மாதிரி வந்து தண்ணி கஷ்டம் ரொம்பவே வரும். அதே மாதிரி உஷ்ணம், அதாவது இந்த குளோபல் வார்மிங் சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து இன்னும் தீவிரம் அடையும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த நிலவோட அது வெளிர் நிலத்தை இருக்கு பாத்தீங்களா, அதுவே கலர் மாறி கொஞ்சம் சிகப்பு நிறத்துக்கு போகும் அப்படிங்கிறாங்க. அதாவது உஷ்ணம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறாங்க. மழையா அறவே இதுவாயிடும். அதே மாதிரி இந்த நிலங்களை எல்லாம் வந்து ஆக்கிரமிக்கிறது எல்லாமே, இந்த விளை நிலங்கள்லாம் போயிடுது. பட்டினியால மக்கள் அவதிப்படுவார்கள். அந்த பட்டினியானது எப்படி ஆகுனாக்கா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்ல வந்து நிறைய மக்கள் வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விலங்குகளை வந்து ஒரு உயிரினமாமே நினைக்காம அதை கொன்று சாப்பிட்டு விடுவார்கள். அப்புறம் இன்னொரு நிலை எப்படி போகும்னாக்க ஒரு மனுஷனை மனுஷனே கொன்னு சாப்பிடுற அளவுக்கு இந்த கல்கி வந்து முத்தும், இந்த கலியுகம். அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் கல்கி அவதாரம் எடுத்து நம்மளை வந்து உயிர் காக்க வருவார் அப்படிங்கிறதையும் சில குறிப்புகள் சொல்றது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஏற்படும் பொழுதுதான் வந்து கல்கி வந்து அவதாரம் எடுப்பாராம்.
ஒண்ணு வந்து ஒரு பயம் நம்ம மக்களுக்குள்ள என்ன இருக்குனாக்க, நமக்கு மொத்தமே சொல்லியிருக்கிறது வந்து மொத்தம் 4 யுகங்கள் தான். kritha yugam, Treta yugam, Dvapara yugam, கலியுகம்ங்கிறது. இந்த கலியுகம் வந்தா உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு, அதுதான் கிடையாதுங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னாக்க, இந்த கல்கி அவதாரம் முடிஞ்ச உடனே எல்லாமே சீரமைக்கப்பட்டு திரும்பி அந்த சத்திய யுகம், அதாவது கிருத யுகத்துக்கே திரும்பி இந்த மக்களை வந்து எடுத்து செல்வார் அப்படிங்கிறது தான் ஒரு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து நம்ம ரொம்ப நேரத்துல ரொம்ப டயத்துல வந்து மறந்துடுறோம். இந்த மாதிரியான குறிப்பு வெளியில் வரல ரொம்ப. எனக்கு நம்ம என்ன சொல்றோம், கல்கி யுகம், இந்த கல்கி அவதாரம் எடுத்துட்டாருன்னா உலகம் அழிஞ்சிடும், உலகம் அழிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு நினைப்பிலேயே தான் இருந்துட்டு இருக்கோமே தவிர, திரும்பி நம்ம இந்த கல்கி யுகம் வந்து திரும்பி அந்த சத்திய யுகத்துக்கு போகும், அந்த டயத்துல வந்து திரும்பி மக்கள் எல்லாம் திரும்பி அந்த அறநெறிக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. இன்னொன்னு என்னன்னாக்கா, உலகப்போர் கட்டாயமா வரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த உலகப்போர் வந்தாலே உங்களுக்கு தெரியும், சில அழிவுகள் இருக்கும். அந்த அழிவு ஏற்பட்டு அந்த மக்கள் தொகையும் கொஞ்சம் குறையும். அந்த மக்கள் தொகையெல்லாம் குறைஞ்சு ஒரு அற நெறியில திரும்பி சத்தியுகத்துக்கு இந்த உலகம் போகும் அப்படிங்கிறது தான் குறிப்புகள் எல்லாமே நமக்கு சொல்றது. மேலும் அடுத்த வர வீடியோஸ்ல வந்து கிருஷ்ணர் இந்த கலியுகத்தை பத்தியும் இந்த கல்கி அவதாரத்தை பத்தியும் எந்த மாதிரியான விளக்கம் கொடுக்கிறார், ஏன்னா இதெல்லாம் வந்து வெறும் வந்து வாய் வார்த்தை இல்லை, கற்பனை இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து நான் போடுறேன். அதோட கல்கியுடைய மனைவி யாரு, அவங்க ஏற்கனவே பிறந்துட்டாங்களா, கிரேதா யுகத்துக்கும் இந்த கல்கி யுகத்துக்கும் என்ன சம்பந்தம், ராமர் அவதாரத்துக்கும் இந்த கல்கி அவதாரத்துக்கும் என்ன சம்பந்தம், இதை பத்தியான சில வீடியோஸை வரும் நாட்கள்ல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடிய விரைவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.